வணக்கம், Madurai CS real estate YouTube சேனல்லேருந்து பேசுகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ரோடு மதுரை அவனியாபுரத்துலேருந்து அருப்புக்கோட்டை போகிற மெயின் ரோடு, அவனியாபுரம் பிரிவு. கரெக்டாக ஹர்ஷிதா ஹாஸ்பிட்டல் ஒட்டி எஸ்பிஜே நகர் சாய் வீடுகள், ஸ்ரீ சாய் வீடுகள் அப்படின்ற கேட்டட் கம்யூனிட்டியில் ஏர்போர்ட்டுக்கு 2 கிலோமீட்டருக்கு முன்னாடி, அவனியாபுரம் பிரிவுக்கு முன்னாடி ஹர்ஷிதா ஹாஸ்பிட்டல் ஒட்டி எஸ்பிஜி நகர் ஸ்ரீ சாய் வீடுகள். அதில் DTCP approved plot 2 plot விற்பனைக்கு இருக்குது. ஒரு பிளாட்டோட சைஸு 5 சென்ட்டு, மொத்தம் 2 பிளாட் இருக்குது. DTCP approved plot தெற்கு பார்த்தது. மெயின் ரோட்லேருந்து இந்த ரோட்டில் உள்ளே போனதும் லெஃப்ட்டில் திரும்பினோடனே பிளாட் நம்பர் 55, 56. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு 100 மீட்டர் தொலைவு தான் இருக்கும். அவனியாபுரம் மெயின் ரோடு, அருப்புக்கோட்டை போகிற மெயின் ரோட்டில் அந்த வீட்டுக்கு அப்படியே ஆப்போசிட் உள்ள பிளாட்டு தான். அந்த காம்பவுண்ட் வாலுக்கு முன்னாடி இந்த சுத்தம் பண்ணியிருக்கல இந்த பிளாட்டு தான் விற்பனைக்கு இருக்குது. பிளாட் சைஸ் வந்து 26க்கு 46 plot size. Road frontage 46 வரும். ரோடு வந்து 10 மீட்டர் ரோடு, 33 அடி ரோடு, தார் ரோடு மேலே இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம், கேட்டட் கம்யூனிட்டி. மொத்தம் 2 பிளாட்டு, 10 சென்ட் இடம் விற்பனைக்கு இருக்குது. இந்த பிளாட் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஹர்ஷிதா ஹாஸ்பிட்டலுக்கு பேக் சைடில் வரும். இந்த கல் ஒண்டி இருக்குல்ல, இந்த பிளாட்டு தான். ரோடு 33 அடி ரோடு, பிளாட் சைஸு 46, ரோடு ஃப்ரண்டேஜ் 26 உள்ளளவு நீளம் வரும். பிளாட் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.